ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நான் சொல்ல வேண்டிய ஃபுட் ஹேபிட்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ண சொல்லுவோம். பொதுவாக வந்து நல்ல கொழுப்பு ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை திக்காகும் போது ஆட்டோமேட்டிக்காக அதோட ஃபங்க்ஷன் வந்து குறையும். நீர்ச்சத்து குறைபாடுனாலையும் நம்ம ஹார்ட் ஃபங்க்ஷன் வரும். ஸோ ஹார்ட் பேஷண்ட்டுக்குலாம் டாக்டர்ஸே சொல்லுவாங்க, பம்பிங் வந்து டிஃப்ரென்ஸாக இருந்ததுன்னா தண்ணி அளவு குறையும்னு சொல்லுவாங்க. கிட்னி பேஷண்ட்டுக்கும் சொல்கிறாங்க. இதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்க, நீர்ச்சத்தும் கொழுப்பு சத்தும் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். என்ன மாதிரி ஆயில் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அது பிளட் ரியாக்ட் ஆகும். நீர்ச்சத்தும் அதே மாதிரி தான். ஸோ மரச்செக்கு எண்ணெய் எப்படி சொல்கிறாங்க, நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ஆல்கலைன் வாட்டர் சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்கலைன் வாட்டர் சாப்பிட சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Sembavala Panam வந்து ஒரு நேனோ ஃபுட்டாகவும் ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டிகளை கரைக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்கலைன் டயட் லைஃப் ஸ்டைலுக்கு வரணும். தேங்காய் பால், இயற்கை அரிசிகள், காய்கறிகள் நிறைய எடுத்துக்கலாம். காலையில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிறது, இதெல்லாம் வந்து ஹேபிட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஹார்ட்டோட ஹெல்த் சீக்கிரம் நல்லபடியாக இம்ப்ரூவ் பண்ணி நம்மளோட மற்ற விஷயத்தை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.